ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அடுத்த ஆண்டு வரக்கூடிய ஏழரை சனியை பத்தி பார்க்க போறோம். அடுத்தது இப்ப கும்பராசியில இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். அப்ப மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆனார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி உள்ள ராசி கும்பராசியில 2.5 வருடங்கள், மீன ராசியில 2.5 வருடங்கள், அதுக்கு அடுத்தது முதல் ராசியாக ஆரம்பிக்கக்கூடிய மேஷ ராசியில 2.5 வருடங்கள், மொத்தம் 7.5 வருஷம் இந்த சனி ஏழரை சனியாக பயணம் செய்வார். அப்ப அந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் ஏழரை சனி எப்படி இருக்கும் அப்படின்னு. மெயினா நம்முடைய பாவ புண்ணியங்களை யமலோகத்துல இருக்கிற சித்திரகுப்தன் எழுதி வரார். அவர் சளைக்கிறாரோ இல்லையோ, சனி பகவான் அதை கணக்கெடுக்கிறதுல சளைக்கிறதே இல்லை. அப்ப அதற்கான பலனை அவர் ஒவ்வொரு ராசியிலையும் வரும்போது அவர் கொடுப்பார். தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனையும் நல்லது செஞ்சவங்களுக்கு நல்ல செயல்களையும் சந்தோஷத்தையும் அவர் கொடுக்கக்கூடியவர். ஒரு இடத்துல தவறு இருக்கு, தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பாரபட்சமுமே பார்க்காம அதிரடியா இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அவருடைய புத்தியை காட்ட ஆரம்பிச்சிருவார். மெயினா சொல்லப்போனா இவர் ஒரு நீதிமான், ராசிகளிலேயே இவர் நீதிமான். அதனால என்னன்னா வாழ்க்கையில நீதி நேர்மை ஒரு நெறியை கடைபிடிக்கிறவங்க இவருக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மடியில கனம் இருந்தா தானே நம்ம பயப்படணும். அதனால வாழ்க்கையில எந்த நிலை வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில நேர்மையை தவிர சட்டத்துக்கு புறம்பான எந்த வேலையும் யாரும் செய்யல அப்படின்னா அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கல, அடுத்தவங்களுடைய சாபத்தை ஏத்துக்கல, அடுத்தவங்களுடைய பொருளையோ பணத்தையோ சொத்தையோ அபகரிக்கல அப்படின்னா சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பா ஏழரை சனி அப்படின்னா எவ்வளவு பெரிய தைரியமானவர்களும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப பயப்படுறாங்க அப்படின்னா ஏன்? சனியின் பிடியில இருக்கும்போது பல அறிகுறிகள் நமக்கு காட்டும். அப்ப மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப விரயச்சனியாக வர்றதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியா சங்கடங்களை ஏற்படுத்தும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாம கவலைப்படுவீங்க. வருமானம் நினைச்சது மாதிரி உயராது. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழில், வியாபாரம், வேலை, அது மாதிரி திருமண வாழ்க்கை, வருமானம், உடல் ஆரோக்கியத்துல இதுல எல்லாமே பாதிப்புகள் வர ஆரம்பிக்கும். அது மாதிரி வேலை செய்யற இடத்துல ஒரு விஷயத்துக்கு முன்னேறணும் அல்லது ஒரு பதவியை பிடிக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும்னா மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க நடத்த வேண்டிய காலகட்டமாக இந்த ஏழரை சனி இருக்கும். அது மாதிரி தொழிலில் கடினமாக உழைச்சி முன்னேற வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக சொல்லலை. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையே போராட்டம் தான். எங்கேயுமே நம்பர் 1 இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அந்த ஆசைக்காக பிறந்ததிலிருந்து போராடக்கூடியவர்கள் மேஷராசி நண்பர்களும் தோழிகளும். ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற உங்களுக்கு இப்போ நீங்க ஒரு ஸ்கூல்ல சேர்ந்தா எப்படி இருக்கும்? 5 வயசு வரைக்கும் கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், இனம் புரியாத ஒரு சந்தோஷமா இருப்பீங்க, ஒரு ஜாலியா வாழ்க்கை இருக்கும், சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட அழுவீங்க. அப்படிதான் இப்போ ஸ்கூலுக்கு சேரும்போது நமக்கு என்ன மனநிலையில இருப்போம்? அங்க வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கும், பல பயம் வரும், பல பேர்கிட்ட இருந்து பிரச்சனைகள் வரும். ஒரு ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு போனா எந்த மனநிலை இருக்கும்? அப்படியான மனநிலை இப்ப ஏழரை சனி வரும்போது உங்களுக்கு ஏற்படும். பல பாடங்களை நீங்க கத்துக்க போறீங்க. சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகாத கஷ்டப்படுத்தும், காரணமே இல்லாத நோய்கள் வரும், எடுக்கிற காரியம் காரணமே இல்லாமல் தடைபடும், சில விஷயத்துல தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், உடனே முடியாது, மனசுல ஒரு கலக்கம் குழப்பம் இருக்கும். திடீர்னு பணத்தட்டுப்பாடு வரும். பணம் இருந்தா செலவாகும். நம்மகிட்ட இருக்கிற வாகனங்கள் இது வரைக்கும் செலவே வச்சிருக்காது, இனிமே அது தானா பழுதாகும். குடும்பத்துல திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், வழக்கு வரும். நம்முடைய பொறுமை சோதிக்கப்பட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாம பிரச்சனை ஓவராகி பிரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அடுத்தவங்க உங்க மேல பழி போடுவாங்க, ரொம்ப டென்ஷன் ஆக்குவாங்க சில பேர். அப்புறம் எதை தொட்டாலும் தோல்வி, நிம்மதி இல்லாம போறது, குடும்ப வாழ்க்கையில ஒரு திருப்தியே இல்லாத நிலை, ஏதோ இழந்தது மாதிரியான ஒரு ஃபீலிங். அது மட்டும் இல்ல, சோம்பல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் நம்ம ராசியில சனி பகவான் வந்து அமரும் போது. இப்ப அடுத்தது சனி பகவான் அமர்ல, முன்னாடி ராசியில தான் அமர்றாரு. இருந்தாலும் ஏழரை சனி அப்படின்னு வரும்போது நமக்கு ரொம்ப சோம்பலா இருக்கும். அவர் எப்படி சூரியனை இந்த உலகத்தை ரொம்ப பொறுமையா சுத்தி வராரோ அது மாதிரி நமக்கு எதை எடுத்தாலும் சோர்வு வரும், ஒரு டயர்டாகும், ஒரு சாப்பிட்றதுக்கு கூட, ஒரு வெளியில போறதுக்கு அல்லது ஏதாவது ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு மந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பாக இந்த ஏழரை சனி இருக்கும். அது மாதிரி எழுந்திருக்கிற நேரத்துல இருந்து தூங்குற நேரம் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் சில நேரத்துல. ஆனா அதுல எந்த ஒரு பலனும் கிடைக்காது, குறைவான பலனே கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சனி பகவான் ஆயுள்காரகன், இந்த உயிர் பயமும் கொஞ்சம் இருக்கும். அது செஞ்ச செயல்களுக்கு ஏற்றது மாதிரி கிடைக்கிற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றது மாதிரி நமக்கான ஆயுள் நீட்டிக்கப்படுவதும் முடிக்கப்படுவதும் இந்த சனி பகவானால் நடக்கும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இந்த ஏழரை சனியில நடக்குமா அப்படின்னா மெயினா நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, தவறு செய்தவர்கள், தவறு செய்து கொண்டிருப்பவர்கள், தவறு செய்ய திட்டமிட்டு இருப்பவர்கள், இவங்க தான் பயப்படணும். நல்லா புரிஞ்சுங்க. தவறு அப்படின்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதும் தவறு தான், அடுத்த உயிர்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதும் தவறு தான், அடுத்தவங்களை ஏமாத்துறதும் தவறு தான், ஏமாத்தி பொருள் பணம் இதை பறிக்கிறதும் பாவம் தான். அப்ப இதெல்லாம் செஞ்சவங்க தான் இதுக்கு பயப்படணும். செய்யாத வாழ்க்கையில நேர்மையா இருக்கும் அப்படின்னு சொல்ற யாருமே சனி பகவானுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அவங்க வந்து நல்ல புண்ணியங்களை அனுபவிக்க தயாராகிடலாம். ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் இப்போ மனுஷன் அப்படின்னா 100% பெர்ஃபெக்டாக நம்ம இருக்கிறது இல்லை. எங்கேயாவது நம்ம கோட்டை விட்டுருவோம், புரியுதுங்களா? ஒரு இடத்துல நல்லவர்களாக இருப்போம், இன்னொரு இடத்துல கெட்டவர்களாக இருப்போம். ஒரு இடத்துல நல்லது செஞ்சுக்கிட்டு இருப்போம், இன்னொரு இடத்துல கெட்டது செஞ்சுட்டு இருப்போம். ஒரு இடத்துல புண்ணியம் செஞ்சுட்டு இருப்போம், இன்னொரு இடத்துல பாவங்கள் செஞ்சுட்டு இருப்போம். அப்ப அதற்கான தண்டனையை இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அனுபவிச்சே ஆகணும். அப்ப எவ்வளவோ பெர்ஃபெக்டா நம்ம இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கோட்டை விட்டுருப்போம். எங்கேயாவது நம்ம நினைக்கிறது இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, நம்ம பிறந்ததுலேருந்து பெரிய பாவ செயல்லாம் செய்யலையே, யாரையும் ஏமாத்தலை, யாரையும் கஷ்டப்படுத்தலை, யாருடைய சாபத்தையும் வாங்கலை, யாருக்கும் கெடுதல் பண்ணலை, நாம வேலையிலேருந்து தொழிலிருந்து குடும்பத்திலேருந்து நேர்மையாக தான் வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சா கூட நம்முடைய முற்பிறவியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள், செயல்கள், நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய சொத்தை, அப்பா சொத்தையோ தாத்தா சொத்தையோ நம்ம அனுபவிக்கிற இந்த காலகட்டத்தில் அனுபவிச்சோம், எந்த ஒரு சொத்துமே இல்லை, சுயமாக நீங்கள் சம்பாரித்து உருவாக்கி இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் மட்டும்தான் இங்கே நடக்கும். ஒருவேளை அப்பா சொத்து, தாத்தா சொத்து, தாத்தாவுக்கு தாத்தாவோட சொத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய பாவ புண்ணியங்களுக்கும் இங்கே நல்லதும் கெட்டதும் நடக்கும். அதனால எங்கேயாவது நம்ம கோட்டை விட்டுருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இருக்கிற கணக்கெல்லாம் தீர்க்கப்படும். எப்படின்னா, நம்ம மேல ஒரு கேஸ் வந்துருச்சு, அந்த கேஸு கோர்ட்டுக்கு போயிருக்கும், ஆனால் உடனே அந்த கேஸ் எடுக்க மாட்டாங்க வாதாடுறதுக்கு. அப்புறம் ட்ரையல் ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு ட்ரையல் ஆரம்பிக்கும். சில முக்கியமான கேஸு, இந்த கொலை, கொள்ளை இப்படியான கேஸ்லாம் உடனே ஆரம்பிச்சிருவாங்க. சில கேஸ் வந்து நாள்பட்ட கணக்கில் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு ட்ரையல் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இது வரைக்கும் அமைதியாக இருந்த நம்முடைய வாழ்க்கை இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விதத்தில் தவறுகள் செஞ்சிருந்தோம் அல்லது நல்லது செஞ்சிருந்தோம் அப்படின்னா இப்ப சனி பகவான் வரும்போது அந்த கணக்கை தூசு தட்டுவார். அவ்வளவுதான். அந்த புத்தகத்தை சித்திரகுப்தன் எழுதி வச்ச அந்த புத்தகத்தை தூசு தட்டுவார். தூசு தட்டுவார் அப்படின்னா எடுத்து கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு கொண்டு வந்துருவார். அந்த மாதிரி வாதாட ஆரம்பிச்சா அப்படின்னா நாம செஞ்ச செயல்களுக்கு ஏற்றது மாதிரியான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்ப நமக்கு என்ன வழி? ஒரே வழி, மதியால் நம்ம வெல்லணும். இந்த இடத்துல நம்ம சிந்திக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் பதட்டப்படாம. இங்க என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப நம்ம சொன்னதை எல்லாத்தையும் நீங்க கேட்டோடனே பதட்டப்பட்டிருப்பீங்க, இவ்வளவு பிரச்சனைகள் வருமா அப்படின்னு. தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செஞ்சிருப்பீங்க. அப்ப இப்ப யோசிச்சிங்கன்னா இது தவறு அப்படின்னு புரியும். அப்ப இதுக்கெல்லாம் தண்டனை உண்டா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. ஆனா இங்க பதட்டப்படாம இதற்கான தீர்வுகள் என்ன, உங்களுடைய மதி இங்க வேலை செய்யணும். மதிய வச்சு வேலை செஞ்சீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ, எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ, உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க சிந்திக்கணும். அடுத்து வரப்போற பிரச்சனைகள் என்ன சிந்திக்க ஆரம்பிச்சிடணும். இதுல இருந்து நீங்க சிந்திக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நீங்க தயாரா இருக்கலாம். என்னென்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும், எந்த விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், வேலையில நம்ம கொஞ்சம் மைனஸாக இருக்கும், தொழிலில் மைனஸாக இருக்கும், குடும்பத்தில் கொஞ்சம் நமக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, இந்த ஏழரை சனி வர்றதுக்குள்ள இந்த பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சுப்போம், பேசி முடிச்சுப்போம். இந்த இந்த ஒரு பக்குவம் உங்களுக்கு வர வேண்டும். மதி செயல்பட வேண்டும்ங்க. ஒருவேளை மதியை மீறி போச்சு அப்படின்னா கதி செயல்பட்டாகணும். அதுதான் விதி, மதி, கதி. கதி அப்படிங்கிறதுனா என்னன்னா, தலைக்கு மேல போயிடுச்சு பிரச்சனைகள் அப்படின்னா இறைவனே கதி, இறைவனிடம் நம்ம சரணடைஞ்சாகணும். அப்ப சனி பகவான் வந்ததுனால இனிமே நம்மள எல்லாரும் சில நேரத்தில் சனியன் அப்படின்னு திட்டுவாங்க, சாத்தான் அப்படின்னு திட்டுவாங்க. இங்க வந்து எல்லாரும் சனியன் சாத்தான் அப்படின்னா தப்பானவர்கள் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அவர் ஒரு நீதிமான், நீதிபதி, நேர்மையானவன் அப்படின்னு அர்த்தம். சனியன் அப்படின்னு யாராவது கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்க சந்தோஷமா ஏத்துக்குங்க, நான் ஒரு நேர்மையானவன், நீதிமான், அந்த பெருமையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கர்மாவை அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அதுபோல இந்த பிரச்சனைகள் வரும்போது கர்மாவை அனுபவிச்சு தான் தீர்க்கணும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். நாம செய்யற பரிகாரமோ தானங்களோ கர்மாவை முற்றிலும் நீக்கி விடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. பரிகாரங்கள் நம்ம நிறைய சொல்றோம், ஆனா ஏன் சொல்றோம் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். நாம செய்யற பரிகாரங்கள், தானங்கள், நல்ல விஷயங்கள் இதெல்லாம் முற்றிலுமாக நீக்கி விடாது. அது எல்லாத்தையும் எளிமையா மாத்துறதுக்கு உதவி செய்யும். புரிஞ்சுக்கணும். முற்றிலும் நீக்கிறது வேற, அதை எளிமையா நம்ம அனுபவிக்கிறது வேற. உதாரணமா நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு காசை வந்து மூட்டையில கொண்டு போறோம். அதையே பணமா மாத்தி எடுத்துட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் எளிமையா இருக்கும், மூட்டை கொஞ்சம் குறைஞ்சிரும். அதையே மொபைல்ல எடுத்துட்டு போறோம், ஜிபே, போன்பே இப்படி எடுத்துட்டு போறோம் அப்படின்னா இன்னும் நமக்கு பாரம் குறைஞ்சிரும். இதுதான் இப்ப சில்லறையா எடுத்துட்டு போறதுக்கும் மொபைலா எடுத்துட்டு போறதுக்கும் வித்தியாசங்கள் இதுதான் ஒரு செலவுக்கு. அப்ப நம்முடைய பாரங்கள் பரிகாரத்தின் மூலியமா, தானங்கள் மூலியமா குறைக்கப்படும். பெரிய பெரிய மூட்டை காசா எடுத்துட்டு போறதுக்கு பதிலாக மொபைல்ல சிம்பிளா குறைக்கப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனா செய்யற பாவங்களுக்கு ஏற்றது மாதிரி மிகப்பெரிய பாவம் செஞ்சுட்டு தெரிஞ்சே அந்த பாவத்தை செஞ்சுட்டு அந்த பாவத்தை இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதே இது மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் போது கண்டிப்பா சனி பகவான் கைவிட்டுருவாரு. தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவத்துக்கு இதுக்கு மேல பாவங்கள் செய்ய மாட்டேன், நீயே கதி இறைவா, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, உன்னால முடிஞ்ச உதவி செய்யி, நானே இந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது தான் பாத யாத்திரை. பொருள் செலவு பண்ணி சில பூஜைகள் செய்யறது, கோவில் குளத்துக்கு போறது, கிரிவலம் போறது, இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் போது நம்முடைய கர்ம வினைக்கான பாவங்கள் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா முற்றிலும் நீங்காது அப்படிங்கிறது உண்மை. அதனால எப்படியா இருந்தாலும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா சில பரிகாரங்களால அதை குறைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். சனி பகவானுடைய வேலை யாரும் தவறு செய்யாம பாத்துக்கிறது அவருடைய வேலை இல்லை. அவங்கவுங்க பாடத்துக்கான தேர்வு அவங்கவுங்க எழுதிதான் ஆகணும். ஆனா அதுக்கு மதிப்பெண் கொடுப்பவர் அவர். வாழ்க்கையில பாஸ் ஆயிட்டீங்க அப்படிங்கிறதும், வாழ்க்கையில ஃபெயில் ஆயிட்ட நீ கஷ்டப்படு துன்பப்படு அப்படிங்கிறதும் அவருடைய கையில இருக்கு. கடைசியா உங்க எக்ஸாம் பேப்பரை திருத்துறவர் தான் அவர் தவிர இதை செய் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அவர் வாத்தியார் இல்லை. அப்ப நமக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா சனி பகவானை வணங்குங்க. இந்த மந்திரத்தை எப்பொழுதுமே மனசுல வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் இன்னும் ஒரு 7.5 வருஷத்துக்கு உங்களுக்கு பயன்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வரியில ஸ்கிரீன்ல இருக்கு. இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. 40 நாள்ல 19,000 முறை சொன்னீங்க அப்படின்னா சனி பகவான் கண்டிப்பா உங்க மனசுல அமைதியை உருவாக்குவார், நல்ல எண்ணங்களை உருவாக்குவார். இனிமே பாவங்கள் செய்யாம பார்த்துப்பார். அதுக்கப்புறம் செய்த பாவங்களுக்கு சின்ன சின்ன தண்டனைகள் கொடுத்து விடுதலை செய்வார். அதற்கான மந்திரம் தான் இந்த மந்திரம். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சர நமக அப்படிங்கிற இந்த மந்திரம் 40 நாள்ல 19,000 முறை சொல்லலாம். அல்லது ஒரு வருஷத்துல 1,00,008 முறையும் சொல்லலாம். 1,00,008 முறை சொல்லும் போது மிகப்பெரிய புனிதமானவராக மாறுவீங்க. அடுத்தது இப்ப திருமண வாழ்க்கையில என்ன பிரச்சனை நடக்கும் ஏழரை சனி வரும்போது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனமா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்ல, குடும்பத்தில் உள்ள அக்கா, தங்கை, அம்மா, அப்பா, குழந்தைகள் இவங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி உடனே மருத்துவத்தை கொண்டு போகணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நோய்கள் வெளிப்படும். என்னன்னா விரயச்சனி, உங்களுக்கு செலவை கொண்டு வரணும்ல, செலவழிக்க வைக்கணும். அது மாதிரி நில பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலத்தில் அது முட்டி மோதி வெளியில வரும். வேலையில பிரச்சனை இருந்தா உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு அடுத்தது செலவுக்காக கடன் வாங்க வைக்க வேண்டிய காலகட்டம் வரும். இங்கெல்லாம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அதே நேரத்தில் எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நினைச்சுக்கோங்க. மன உளைச்சல் ஆகாதீங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் சனி பகவானின் திருவிளையாடல். தண்டிக்க ஆரம்பிச்சிட்டார், கர்ம வினையை போக்க ஆரம்பிச்சிட்டார், கண்டிப்பா கர்ம யோகம் ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எது வந்தாலும் ஏத்துங்க. எது வந்தாலும் அப்படின்னா வேலை போனாலும் சரி, நோய் வெளிப்பட்டாலும் சரி, குடும்பத்துல பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. வருத்தப்படாதீங்க. பிரிவு வந்தா பிரிவை ஏத்துக்குங்க. ரொம்ப பதட்டப்பட்டு, ரொம்ப கோவப்பட்டு, பதட்டப்பட்டு வாழ்வா சாவா இல்லாத நிலையை உருவாக்கிடாதீங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தில் யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போட போகாதீங்க. அதுபோல உங்களுக்கு அதிகமான மன அழுத்தம், மன நிம்மதி இல்லாதது இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். திடீர்னு ஏதாவது செலவு வரும், நீங்க நினைச்சே பார்க்க முடியாத செலவுகள் வரும். ஃபைன் கட்டுறது மாதிரி வரும். அரசு இந்த ITR file பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெளிவா ஆயிக்குங்க. ஏதாவது ஆள் வச்சுக்கிட்டு வேலை செய்றீங்க அப்படின்னா பார்த்து பத்திரமா வேலை செய்ய சொல்லுங்க. ஏன்னா அவங்க மூலியமாகவும் செலவு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி கடன் கொடுக்கறத தவிர்த்து விடுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத குறைச்சிக்கங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்கு பதிலாக ஒரு 10,000 ரூபாய், ஒரு 5,000 ரூபாய் இப்படி குறைச்சி வாங்க. ஆனா கடன் வாங்கி தான் ஆகணுங்கிற விதி, அது அதிகமாக வாங்குறதும் கம்மியாக வாங்குறதும் நம்முடைய மதி செயல்படுவாங்க. அப்ப செலவு அதிகரிக்கும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அதிகமாகும், பொருளாதாரம் கொஞ்சம் பலவீனம் அடையும், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும், இப்போ அது ஓவர் பூகம்பமா மாறும், டென்ஷன் அதிகரிக்கும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இந்த காலகட்டத்தில். குடும்பத்தில் இருந்தாலும் வெளியில இருந்தாலும் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. வரப்போகிற ஏழரை சனி உங்களுடைய வார்த்தையும் பிரச்சனையை உருவாக்கும். எதை பேசினாலும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அப்ப சிந்தித்து பேசுங்க. இது சரியா, இது தப்பா, இது பேசலாமா, பேச வேணாமா. அதிகபட்சம் ஏழரை சனியில மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னா பல நாட்கள் நீங்க தப்பிச்சிருவீங்க. பல பிரச்சனையிலிருந்து கூட தப்பிக்கலாம். இந்த கௌரவம், இப்படிலாம் பேசிட்டாங்களே அப்படிங்கிற கோபத்தெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு பேசுறவங்க உங்களை திட்டுறவங்க, அவமானப்படுத்துறவங்க, உங்களை கஷ்டப்படுத்துறவங்க அவங்களே செய்யல, சனி பகவான் செய்ய வைக்கிறாரு, நம்மளை சோதிக்கிறாரு. ஏய், என்னை சோதிச்சு என்னை கோபத்தை உருவாக்கி சண்டை போட்டு வம்பு வழக்கு அப்படின்னு சிக்க வைக்க பார்க்குறியா சனி பகவானே, எனக்கு தெரியும் நீ வந்திருக்கிறது, உன்னுடைய வலையில நான் சிக்க மாட்டேன். இப்படியே சொல்லுங்க, இப்படியே நினைச்சு பாருங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சுதாரிச்சுக்குங்க. அதுபோல ஈகோவை விட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஈகோவை எதுலையும் இருக்க வேண்டாம். பரவாயில்ல, தாழ்ந்து போனா கோதன்னு நினைச்சா கூட 7.5 வருஷம் முடியட்டும், அன்னைக்கு நொங்கு எடுப்போம், யாரா இருந்தாலும் சரி. அது வரைக்கும் பொறுமை ரொம்ப முக்கியம். குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் குழப்புவார், அதுல தெளிவுபடுத்துறதுக்காக. ஏன்னா அந்த பிரச்சனை நீண்டுகிட்டே இருக்கக்கூடாதுல, அதுக்கு ஒரு முடிவு கட்டம் வரணும்ல, அதுல ஒரு பஞ்சாயத்து வைக்கணும்ல. 7.5 வருஷம் முடியறதுக்குள்ளார அதுல ஒரு பஞ்சாயத்து வச்சு ஒன்னு பிரிச்சு விடணும், இல்ல புத்திசாலித்தனமா இருந்தா சேர்த்து வைக்கணும். இப்படி குடும்பத்துல நடக்கும். இங்க விட்டு கொடுக்கறவங்க எந்த காலகட்டத்திலையும் கெட்டு போக மாட்டாங்க, குடும்பத்தை ஸ்ட்ராங்கா பிடிச்சுப்பாங்க. அதுபோல விரைச்சனி அப்படின்னா பண விரயம், மருத்துவ செலவு, கடன், வீண் விரய செலவு. அதாவது யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அவங்க ஓடி போவாங்க, நீங்க அந்த பணத்தை கட்டணும். யாருக்காவது கையெழுத்து போட்டிருப்பீங்க, அவங்களுக்கு பதிலாக நீங்க ஃபைன் கட்ட வேண்டியது வரும். இப்படி தேவையில்லாத பிரச்சனைகள் பணத்தின் மூலியமா வரும். ஏன்னா விரய செலவு முக்கியமா அங்க விரய செலவு நடக்குது அப்படின்னா விதி செலவு நடக்கணும், செலவு ஆகணும். ஆனா உங்களுடைய மதியால அதை என்ன பண்றீங்க, சுப செலவா மாத்திருங்க. நிலம் வாங்கி போடலாம், பவுன் வாங்கி வைக்கலாம், உயர்ந்த பொருள் வாங்கி வைக்கலாம். இப்படி சம்பாதிக்கிற பணத்தை செலவு பண்ற காலம் புத்திசாலித்தனமா ஒரு முதலீடு ஆக்குறது, அது உங்களுடைய புத்திசாலித்தனம். விதிப்படி செலவாயிடும், உங்களது மதிப்படி அது முதலீடா திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அந்த பொருள் வாங்கும் போதோ அல்லது சொத்து வாங்கும் போதோ உங்க பேர்ல வாங்காதீங்க, மனைவி, குழந்தைகள் இவங்க பேர்ல வாங்குங்க. அது இன்னும் அந்த பாவங்கள் கரைக்கப்படும். அதுபோல செலவு செய்யறது அப்படின்னா இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த பணத்தெல்லாம் செலவு பண்ண வேண்டியது வரும் கண்டிப்பா. நீங்க என்னதான் மூட்டை கட்டினாலும் சரி, செலவே பண்ணாம நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து தேவையில்லாத செலவை கொண்டு போய் விட்டுரும். விபத்து, நோய், இந்த மாதிரி கையெழுத்து போட்டதுக்காக ஃபைன் கட்டுறது, இப்படி கொண்டு போய் விடும். அதனால 4 பேருக்கு உதவி செய்யுங்க, அதுக்கு செலவு பண்ணுங்க, சொத்து வாங்கி போடுங்க. உண்மையா இது ஒரு விதத்துல விபரீத ராஜயோகமாக மாறும். நிறைய செலவு பண்ணணும், அதுதான் விதி. அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியது காலகட்டம். அப்ப எப்படி செலவு பண்ணணும்? கெட்டதை மிகப்பெரிய நல்லதாக மாற்றக்கூடிய புத்திசாலித்தனம் உங்க கையில இருக்கணும். அப்ப சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டின் அதிபதி. அப்ப சம்பாதிக்கிற பணத்தை செலவு பண்ற காலகட்டம் இது. சுப விரயத்துக்காக செலவு பண்ணுங்க, சொத்துக்களா வாங்கி போடுங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கடைசியா இதை தான் நீங்க நினைச்சுக்கணும். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதையும் ஒரு கை பார்த்துருவோம், கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெம்பு வந்துடும். முன்னெச்சரிக்கையா இருந்தீங்க அப்படின்னா. நான் சொல்றேன்ல, எது நடந்தாலும் சனி வேலையை காட்டிட்டார், சனி பகவான் வேலையை காட்டிட்டார் அப்படின்னு நினைச்சுக்கங்க. பதட்டம்லாம் பட மாட்டீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட மாட்டீங்க, ரொம்ப ஆச்சரியப்பட மாட்டீங்க. சனி பகவானுடைய வாகனமான காகம் வந்தது அப்படின்னா துரத்தாதீங்க, சாப்பாடு போடுங்க. அது மாதிரி பரிகாரங்களை அப்பப்ப செய்யுங்க. பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த சங்கடங்கள்லாம் உங்களுக்கு குறைவா வரும். இதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். சனி பகவான் பார்த்து பரிகாரங்கள்லாம் நம்பல அப்படின்னா கண்டிப்பா உங்களால குறைக்கவே முடியாது. பரிகாரங்கள் அப்படிங்கிறது பணத்தை செலவு பண்றது இல்லை, மனதை ஒருமுகப்படுத்தி எது செய்யணுமோ அதை செய்யறது. பரிகாரங்கள் அப்படிங்கிறது கோவில் குளத்துக்கு போறது, தானம் செய்யறது, பூஜை பண்றது மட்டும் இல்ல, ஏற்கனவே தப்பு செஞ்சிருந்தோம் அப்படின்னா அதை உணர்ந்து அதனால வருத்தப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள், நம்மளால யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறது மிகப்பெரிய பரிகாரம். இதெல்லாம் நடக்குமா? ஈகோ விட்டு கொடுக்குமா? வேற வழி இல்லை, நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னா மன்னிப்பு இங்க கேட்டீங்க அப்படின்னா பெரிய மனுஷனா மாறிடுவீங்க. அதனால ஈகோலாம் பார்க்காதீங்க. அது மட்டும் இல்ல, இனிமே எந்த ஒரு பாவ செயலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதியா நீங்க முடிவு பண்ணணும். பாவ செயல் செய்யக்கூடாது இனிமே. சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானை வணங்கிட்டு எள் தீபம் ஏத்துங்க. கோவிலையும் சரி, வீட்லையும் சரி. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் யார் ஒருத்தர் நேர்மையா இருக்காங்களோ, நியாயமா இருக்காங்களோ, 4 பேருக்கு உதவி செய்யலைன்னா கூட உபத்திரவம் செய்யாம இருக்காங்களோ, அவங்க கண்டிப்பா ரொம்ப பாதிக்கப்படுறதெல்லாம் இல்லை, சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க. நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, தினம் நாடகமாடும் கலைஞனடா, போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால நியாயமா நடக்கிறவங்க கண்டிப்பா பாதிக்கப்படுறதே இல்லை. ஒருவேளை தெரியாம கூட நீங்க செஞ்ச தப்புக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. நம்ம சொன்னது மாதிரி நேர்மையா இருங்க. அடுத்து இந்த மந்திரம் மிக மிக முக்கியமானது. மந்திரங்கள் அப்படிங்கிறது கடவுளின் பாஷையில நாம அவங்கள வாழ்த்தி இந்த மாதிரி எங்களை காப்பாத்துங்க, தெரிஞ்சு தெரியாம செய்யற பாவத்தை போக்குங்க, எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறது மாதிரி இந்த மந்திரத்தை நம்ம சொல்றது மிக முக்கியமான மந்திரம். சனிக்கிழமை 21 முறை இந்த சனி ஸ்தோத்திரத்தை சொல்லுங்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சனிக்கிழமை அன்னைக்கு சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, சனிக்கிழமை அன்னைக்கு எள் தீபம் ஏத்துறத எப்பொழுதுமே விடாதீங்க. ஏழரை சனி வருது, இதுல இருந்து கூட நீங்க ஆரம்பிச்சிடலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் ஏத்துறதுக்கு நீங்க ரெடி ஆயிடுங்க. சனி பகவானுக்கு எள் தீபம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதோட இன்னொரு தீபம் இருக்கு, பஞ்சதீப ஆயில பயன்படுத்தி ஏத்துற தீபம். ஐம்பூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய சனி பகவானுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பஞ்சதீப எண்ணெயும் ஏத்தலாம். அது மிகப்பெரிய வசியப்படுத்தும். ஏன்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 விஷயம் இல்லாம நமக்கு நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. நம்முடைய தொழில், வருமானம், சந்தோஷம் எல்லாமே நம்ம உலகமே இதை சார்ந்துதான் இருக்கு. இந்த 5 விஷயங்கள் இல்லாம இந்த உலகம் இல்லை, இந்த பிரபஞ்சம் இல்லை. அப்ப அதை தமக்காக மாத்திக்கிறது, தன்னுடைய பலனுக்காக மாற்றக்கூடிய விஷயம் பஞ்சதீப ஆயில். அகல், திரி, எண்ணெய், சுடர், இந்த நான்கும் சேர்ந்தது தான் விளக்கு. அப்ப இந்த நான்குமே நம்ம குடும்பத்தோட கலந்து விட்ட ஒரு விஷயம். அறம், பொருள், இன்பம், வீடு, அந்த நான்கும் இந்த நான்கும் ஒன்று. அப்ப நம்ம வீட்டில் தீபம் ஏத்துறோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் கண்டிப்பா விலகும். நம்முடைய உடல், பொருள், ஆன்மா இதெல்லாமே தூய்மை அடையும். நல்லா புரிஞ்சுங்க. அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், நல்லது எது கெட்டது எதுன்னு புரிய வைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் தீபம். அதுல இந்த பஞ்சதீப ஆயில தீபம் ஏத்துறது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். பஞ்சபூத சக்தியால தான் நம்ம ஆட்கொள்ளப்படுகிறோம். பெரும் தாக்கத்தை நம்ம சுமக்கிறோம். நல்லதையும் கெட்டதையும் இந்த பஞ்சபூதங்கள் நம்மளை ஆளுது. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். அப்ப இதையெல்லாமே சம அளவில் வச்சுக்கணும் அப்படின்னா அந்த பஞ்சதீப எண்ணெய் மிக முக்கியமானது. சனி பகவானுக்கு மிக பிடிச்ச ஒரு தீப எண்ணெய் இது. வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா நல்லெண்ணெய். சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெயாக இருந்தது அப்படின்னா 100% அதனால் நமக்கு பலன் உண்டு. கடையில் வச்சிருக்கிற எண்ணெய், நெய் கவனிங்க, சுத்தமாக இருக்கான்னு அவங்க கொடுக்குற விலையை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். அது ஏதோ ஒன்று அப்படின்னு கொண்டு போய் கோவிலில் ஏற்றி வீட்டில் ஏற்றி பாவ புண்ணியத்தை நீக்கிறதுக்கு தான் நம்ம தீபம் ஏற்றினாலும் மறுபடியும் நம்ம பாவத்தை சேர்த்துக்கிறோம். கலப்படம் மிகுந்த எண்ணெயவோ நெய்யவோ ஊற்றி தெரிஞ்சே நம்ம ஊற்றி பாவத்தை மறுபடியும் சேர்த்துக்கிறோம். சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெய்களை தீபத்துக்கு பயன்படுத்துங்க, கோவிலுக்கு பயன்படுத்துங்க. அதுவும் இந்த பஞ்சதீப எண்ணெய் செக்கிலாட்டின 4 எண்ணெய்களையும் சுத்தமான நெய்யவும் பயன்படுத்தி ஏத்துங்க. சனி பகவான் மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுப்பார். சனி பகவானே மயங்க வைக்கக்கூடிய ஒரு தீப எண்ணெய் எதுனா பஞ்சதீப எண்ணெய் தான். சுத்தமான தரமான எண்ணெய் எங்கேயாவது கிடைக்குதான்னு பாருங்க. இல்லைனா இந்த ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய்களை இவங்க பஞ்சதீப எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இறைவன் சக்தி உள்ள கடவுளுக்கு உகந்த 9 நவக்கிரக பொருட்களை அந்த எண்ணெயில பயன்படுத்தியிருக்காங்க. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த எண்ணெய் அது பஞ்சதீப எண்ணெய். உங்கள்கிட்ட வாங்கி பயன்படுத்துங்க. கடன் தொல்லை நீங்கும், சனி தோஷம் கண்டிப்பா விலகும். குறிப்பா மேற்கு திசை நோக்கி ஏத்துங்க இந்த பஞ்சதீப எண்ணெயை. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் இந்த மாதிரியான பரிகாரங்கள் தான் நம்மளை காப்பாற்றும். முதல்ல நம்ம திருந்திடணும். இதுக்கு மேல தப்பு செய்ய மாட்டோம், யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிடணும். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க பார்த்துக்குங்க, இறைவன் அடி சேர்ந்துடணும். அதுக்கு தான் இந்த பரிகாரம். இப்ப மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 6வது வீடா வர்றது கன்னி ராசி. கன்னி ராசி யாருடைய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதனுடைய வீடு. அங்க எதிரிகள், 6வது வீடு எதிரிகள். புதன் யாரு? புத்திசாலி. மேஷ ராசிக்கு வரக்கூடிய எதிரிகள் புத்திசாலிகளாக இருப்பார்கள். நல்லா கவனமா கேளுங்க. உங்களுக்கு எதிரி அப்படின்னாலே உங்களை விட அவங்க புத்திசாலியாக இருப்பாங்க. கொஞ்சம் ஏமாந்தாலும் உங்களை முடிச்சிருவாங்க. தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி, குடும்ப பிரச்சனையிலையும் சரி, உங்களுக்கான எதிரிகள் புத்திசாலிகளாக இருப்பார்கள். எப்பொழுதுமே தைரியத்தோட பார்த்துக்கலாம், கொஞ்சம் கூட பின்வாங்கி விடாதீர்கள், சோர்ந்து போகாதீங்க. எதிரிகள்கிட்ட எப்பொழுதுமே எச்சரிக்கையா இருங்க. அது மாதிரி எவனை பார்த்தாலும் நல்லவனாக தான் தெரிவான், எதிரியாவே தெரிய மாட்டாங்க. ஆனா முதுகுக்கு பின்னாடி தான் அவங்க வேலையை நடந்துகிட்டு இருக்கும். ஏன் தெரியுமா? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேராக நின்று யாராலையும் ஜெயிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அது எதிரிக்கு தெரியும், உங்கள் எதிரிக்கு தெரியும். அதனால அவங்களுடைய புத்திசாலித்தனத்தால தான் உங்களை தோக்கடிப்பாங்க, எங்கேயாவது துரோகம் பண்ண வைப்பாங்க. இப்படிப்பட்ட எதிரியின் வீடான கன்னியில லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய். அங்க இன்னும் அதிக ஆக்ரோஷம் இருக்கும், எதிரிகள் அதிகமா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த 7.5 வருஷத்துக்கு இறைவனே கதி. பயமுறுத்தல எச்சரிக்கையா இருங்க, மன துணிச்சலோட இருங்க. எது வந்தாலும் பாத்துக்கிறேன் விடப்பா, நான் பார்க்காத கஷ்டமா, அவ்வளவுதான். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஜெயிக்கிறது நீங்களா தான் இருப்பீங்க கடைசியா. ஏன்னா உங்களுக்கு போராடினால் வெற்றி உண்டு. இந்த ஃபார்முலாவை மட்டும் உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. போராடினால் வெற்றி உண்டு. அதனால நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், அவங்க எந்த துரோகிகள் வந்தாலும், எதிரிகள் வந்தாலும், பொய்கள் சொல்லி உங்களை ஏமாத்தினாலும், உங்கள்கிட்ட இருந்து திருடினாலும், கொள்ளையடிச்சாலும், உங்க மனசை கஷ்டப்படுத்தினாலும், சட்டத்தில இருந்து வேணா தப்பிச்சிடலாம், சமுதாயத்தில இருந்து வேணா தப்பிச்சிடலாம், ஊருக்காரவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம். ஆனா சனி பகவான்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அதுவும் நேர்மையா இருக்கிற உங்களை பார்த்து ரொம்ப கோவப்படுவார். என்னுடைய பிள்ளைகிட்ட உன் வேலையை காட்டுறியா, பாவம் அந்த புள்ள வெந்து நொந்து நூல்ஸா இருக்கான், ரொம்ப கஷ்டத்துல இருக்கான், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கான், இறைவனே கதி, எந்த ஒரு தப்பையும் இப்ப செய்யறதில்ல, அவனை போய் கஷ்டப்படுத்துறிய அப்படின்னு போட்டு தாளிச்சு எடுத்துருவார் உங்களுடைய எதிரிகளை. 7.5 சனியை தாண்டி வந்தவங்க நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு 7.5 வருஷமா நடக்கிற மகரம், கும்பம், மீனராசியை கேட்டு பாருங்க. கண்டிப்பா இந்த ஜோதிடம்னா என்ன, கர்மானா என்ன, இதெல்லாம் பொய்ன்னு சொல்லவே மாட்டாங்க, நன்கு உணர்ந்தவர்கள். அதுபோலதான் யாருமே பார்க்கல அப்படின்னா கூட நேர்மையா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கங்க. மேஷராசி நண்பர்களை எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கீங்க, 4 பேருக்கு உதவி செய்றீங்க அப்படின்னா யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏதாவது செஞ்சிருப்பீங்க, உங்களை தெரியாம நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. ஆனா இனி வர்ற காலத்துல அதை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்கும், அதை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதை ஏத்துக்குங்க. அதை துன்பப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் சனி பகவான் கொடுக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அவர் மேல குத்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நாம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா பரிகாரங்கள் தான். நேர்மையா வாழணும், 4 பேருக்கு உதவி செய்யணும், நம்மளால முடிஞ்ச பரிகாரங்களை செய்யணும். இப்ப பரிகாரங்களா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னா, இது உங்களுக்கான சிறப்பு பரிகாரம். இது எல்லா ராசியுமே செய்ய வேண்டியதில்லை, உங்க ராசிக்கு மட்டும் இந்த சிறப்பு பரிகாரம். ரத்த தானம் கொடுக்கலாம். மருத்துவருடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டு ரத்த தானம் கொடுங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் ரத்தத்துக்கு உரியவர். அப்ப நீங்க ரத்தம் சிந்தணும், ரத்தம் சேதமாகணும் அப்படிங்கிறது உறுதி அப்படின்னா ரத்த தானம் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது விபத்து தவிர்க்கப்படும், ரத்தமும் வேஸ்ட் ஆகுது, அதன் மூலியமா நமக்கு புண்ணியமும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் புத்திசாலித்தனமா நம்ம பயன்படுத்திக்கிறது. அடுத்தது மாமிச உணவை தவிர்த்து விடுங்கள் முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் காவல்துறை, இராணுவம், மின்துறை ஊழியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கொஞ்சம் உதவி செய்யுங்க. அப்புறம் பள்ளிகள், கோவில்கள், நூலகங்கள், இங்கெல்லாம் எது இல்லையோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஒரு கரண்ட்டுக்கு ஒரு லைட்டு, ஒரு ஃபேனு, படிக்கிற புத்தகங்கள், மின்சாதன பொருட்கள், இந்த மாதிரியான விஷயம்லாம் வாங்கி கொடுங்க. அப்புறம் உடற்பயிற்சி, கராத்தே, ஜூடோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கற்றுக்குங்க. இல்லைன்னா கற்றுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. யாராவது கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா போர்க்குணம் கொண்டவர்கள் செவ்வாய் அதிபதியாக கொண்டு விளங்கக்கூடிய மேஷராசி நண்பர்கள். அப்போ இந்த கலை பயிற்சியெல்லாம் கற்றுக்கிறது நல்லது. கற்றுக்க உதவி செய்யறது, அடுத்தவங்க கற்றுக்கிறாங்க அப்படின்னா உதவி செய்யறது நல்லது. அதனால இது வரைக்கும் ஏழரை சனி வரப்போகுது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அது எதனால் வருது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மதிக்க முடியாத செல்வம் நம்முடைய பிறப்பு. அதனால் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் துணிஞ்சு நின்று போராடுங்க. ஏழரை சனி என்ன, இன்னும் ஏழரை வருஷம் சேர்த்து வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம். அதுபோல இறைவனை சரணடையுங்கள். எத்தனை ஏழரை வந்தாலும் அவர் பார்த்துப்பார். கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், கடன் பிரச்சனை வரும்போது வீழ்வது தவறல்ல, வீழ்ந்து கிடப்பது தான் தவறு. அதனால வீழ்வேன், வீழ்வோம், ஆனால் எழுந்தே தீர்வோம். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.